சிவபூமியாம் ஈழத்திருநாட்டில் இயற்கை அழகு நிறைந்த ஊவா மாகாணத்தின் வளங்கள் கொழிக்கும் மொனராகலை மாவட்டத்தில் அமையப்பெற்ற கதிர்காமம் எனும் ஊரில் இன மொழி மத பேதங்களை கடந்து மனித நேயம் மிக்கவர்களாய் மனிதர்களை ஒன்றிணைக்கவே ஏழுமலையில் குடிகொண்ட ஈசனவன் புதல்வன் கதிர்காம கந்தனின் உற்சவம் கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்தோடு ஆரம்பமானது. அதற்கு 6 நாட்கள் முன்னதாக கடந்த 20ஆம் தேதி உகந்தைமலை முருகன் ஆலயத்தை தரிசித்து விட்டு செல்லக்கூடிய பக்த அடியார்களுக்கான வனாந்தர வழிப்பாதை திறப்பு இடம்பெற்றது. அந்த காட்டுப்பாதை திறக்கப்பட்டதும் முதலாவது நாளிலேயே 10,000க்கு மேற்பட்ட பக்த அடியார்கள் இந்த முறை வரலாறு காணாத பக்தி வெள்ளத்தோடு புகுந்திருந்தார்கள். அதன் பின்னர் ஒவ்வொரு நாட்களிலும் ஆயிரக்கணக்கான பக்த அடியார்கள் கதிரைமலையானை காண்பதற்காக பக்தி வெள்ளத்தோடு உட்புகுந்தார்கள். உகந்தைமலை முருகன் ஆலயத்திலிருந்து கதிர்காம கந்தனை தரிசிப்பதற்கான பாத யாத்திரையில் கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் தூரம் காட்டுப்பாதை வழியாக நடக்க வேண்டியிருக்கிறது. வட மாகாணத்தில் இருந்து வரக்கூடிய உறவுகளும் கிட்டத்தட்ட 55 நாட்கள் கடந்து கதிரைமலையானை தரிசிக்கிறார். இயற்கையோடு இணைந்த சூழல், தொலைபேசி பாவனைகள் கிடையாது, மின்சார வசதிகள் கிடையாது. எனவே இயற்கையை மீண்டும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வரக்கூடியதாக மருத்துவ குணங்கள் நிறைந்த மூலிகைகள் பல புதைந்து கிடக்கக்கூடிய வனாந்தர பகுதியினூடாக பயணிக்கிற போது மூலிகைகள் நிறைந்த ஒரு மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு சுவாசத்தை உள்ளெடுக்கிற போது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களுக்கு அது உதவியாக மாறுகிறது. நெற்றியில் விபூதி இருக்கும், எப்போதும் அவர்களுடைய கழுத்திலே உருத்ராட்சம் இருக்கும், சிலருடைய கரங்களிலே வேல் இருக்கும். இவை அனைத்தும் அவர்களை பாதுகாப்பதாக நம்புகிறார்கள். படுத்த உடனே தூக்கம் வரும். அந்த படுக்கை பஞ்சுமெத்தை கிடையாது, பாய்கள் கிடையாது. வெறுமனே படங்கு விரிக்கப்பட்டிருக்கும் அல்லது வெறுமனே ஒரு சால்வையை விரித்து கொண்டு அதன் மேல் தூங்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் அந்த தூக்கம் என்பது நிம்மதியான உறக்கமாக மாறும். கொஞ்சம் உறங்குவதற்கு முன்னர் வானை அண்ணாந்து பார்த்தால் வளைந்திருக்கும் கோபுரத்தில் மின்மினிகள் மின்னுவது போல நட்சத்திரங்கள் ஜொலிக்கும். அந்த அழகை நாங்கள் இத்தனை காலம் ரசிக்க தவறிவிட்டோமே என்று எண்ணத் தோன்றும். அத்தனை அழகு அந்த இரவை ரசிப்பதற்கு இரு கண்கள் போதாது என்று கூட சொல்லலாம். பிறந்த குழந்தைகளை தூக்கி கொண்டு செல்பவர்களும் இருக்கிறார்கள். வயோதிபர்களாக 80 வயது கடந்தவர்கள் நடந்து செல்பவர்களும் இருக்கிறார்கள். அவர்களால் எதுவும் முடியாது வீட்டிலே முடங்கி கிடப்பவர்கள் என்று சொல்லி வீட்டுக்குள்ளே முடங்க வைக்கப்பட்டவர்கள் கூட இந்த முருகனை காண்பதற்காக அத்தனை உற்சாகமாக செல்கிறார்கள். அவர்களை அந்த முருகன் கொண்டு போய் சேர்க்கிறான் என்பதுதான் உண்மை. ஏழுமலையானை தரிசிப்பதற்கு செல்லக்கூடிய பக்தடியார்கள் அதிகாலை பொழுதிலே சென்று 6 மலைகளில் இருக்கக்கூடிய ஆலயங்களை தரிசித்துவிட்டு 7வது மலையில் உச்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய முருகனை தரிசிப்பதற்காக செல்கின்ற போது அங்கு களைப்பிலே கால்கடுக்க நடந்து செல்கின்ற போது அரோகரா கோஷங்களும் முருகனுடைய நாமங்களும் ஒவ்வொருவருடைய வாயிலும் எதிரொலித்துக் கொண்டே இருக்கும்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது skytamil யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.